வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் ஊருக்கு நல்லது சொல்வேன், எனக்குண்மை தெரிந்தது சொல்வேன், சீருக்கெல்லாம் முதலாகும் ஒரு தெய்வம் துணை செய்ய வேண்டும். வேதம் அறிந்தவன் பார்ப்பான், பல வித்தை தெரிந்தவன் பார்ப்பான், நீதி நிலை தவறாமல் தண்ட நேமங்கள் செய்பவன் நாய்க்கன். பண்டங்கள் விற்பவன் செட்டி, பிறர் பட்டினி தீர்ப்பவன் செட்டி, தொண்டர் என்றோர் வகுப்பில்லை, தொழில் சோம்பலை போல் இழிவில்லை. நாலு வகுப்பும் இங்கொன்றே, இந்த நான்கினில் ஒன்று குறைந்தால் வேலை தவறி சிதைந்தே செத்து வென்றிடும் மானிடச் சாதி. ஒற்றை குடும்பம் தனிலே பொருள் ஓங்க வளர்ப்பவன் தந்தை, மற்ற கருமங்கள் செய்தே மனை வாழ்ந்திடச் செய்பவள் அன்னை. ஏவல்கள் செய்பவர் மக்கள், இவர் யாவரும் ஓர் குலம் அன்றோ, மேவி அனைவரும் ஒன்றாய் நல்ல வீடு நடத்துதல் கண்டோம். சாதி பிரிவுகள் சொல்லி அதில் தாழ்வென்றும் மேலென்றும் கொள்வார், நீதி பிரிவுகள் செய்வார், அங்கு நித்தமும் சண்டைகள் செய்வார். சாதி கொடுமைகள் வேண்டாம், அன்பு தன்னில் செலுத்திடும் வையம், ஆதரவற்றிங்கு வாழ்வோம், தொழில் ஆயிரம் அன்புறச் செய்வோம். பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன், மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவை கெடுத்தார். கண்கள் இரண்டினில் ஒன்றை குத்தி காட்சி கெடுத்திடலாமோ, பெண்கள் அறிவை வளர்த்தால் வையம் பேதமை அற்றிடுங்காணீர். தெய்வம் பல பல சொல்லி பகை தீயை வளர்ப்பவர் மூடர், உய்வதனைத்திலும் ஒன்றாய் எங்கும் ஓர் பொருளானது தெய்வம். தீயினை கும்பிடும் பார்ப்பார் நித்தம் திக்கை வணங்கும் துருக்கர், கோயிற் சிலுவையின் முன்னே நின்று கும்பிடும் இயேசு மதத்தார். யாரும் பணிந்திடும் தெய்வம், பொருள் யாவினும் நின்றிடும் தெய்வம், பாருக்குள்ளே தெய்வம் ஒன்று, இதில் பற்பல சண்டைகள் வேண்டாம்.
வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டீர். பிள்ளைகள் பெற்றத பூனை அவை பேருக்கொரு நிறமாகும். சாம்பல் நிறம் ஒரு குட்டி, கரும் சாந்து நிறம் ஒரு குட்டி, பாம்பு நிறம் ஒரு குட்டி, வெள்ளை பாலி நிறம் ஒரு குட்டி. எந்த நிறம் இருந்தாலும் அவை யாவும் ஒரே தரமன்றோ? இந்த நிறம் சிறிதென்றும் இஃது ஏற்றமென்றும் சொல்லலாமோ? வண்ணங்கள் வேற்றுமைப்பட்டால் அதில் மானுடர் வேற்றுமை இல்லை. எண்ணங்கள் செய்கைகள் எல்லாம் இங்கு யாவர்க்கும் ஒன்றெனல் காணீர். நிகரென்று கொட்டும் முரசே இந்த நீநிலம் வாழ்பவரெல்லாம், தகரென்று கொட்டும் முரசே பொய்மை சாதி வகுப்பினை எல்லாம். அன்பென்று கொட்டும் முரசே அதில் ஆக்கம் உண்டாம் என்று கொட்டு. துன்பங்கள் யாவுமே போகும் வேறும் சூது பிரிவுகள் போனால். அன்பென்று கொட்டும் முரசே மக்கள் அத்தனை பேரும் நிகராம். இன்பங்கள் யாவும் பெருகும் இங்கு யாவரும் ஒன்றென்று கொண்டால். உடன் பிறந்தார்களைப் போல இவ்வுலகினில் மனிதர் எல்லாரும் இடம் பெரிதுண்டு வையத்தில் இதில் எதுக்கு சண்டைகள் செய்வீர்? மரத்தினை நட்டவன் தண்ணீர் நன்கு வார்த்ததை ஓங்கிடச் செய்வான். சிரத்தை உடையது தெய்வம் இங்கு சேர்த்த உணவெல்லை இல்லை. வயிற்றுக்கு சோறுண்டு கண்டீர் இங்கு வாழும் மனிதர் எல்லோர்க்கும். பயிற்றி உழுதுண்டு வாழ்வீர் பிறர் பங்கை திருடுதல் வேண்டாம். உடன் பிறந்தவர்களைப் போல இவ்வுலகினில் மனிதர் எல்லோரும் திடம் கொண்டவர் மெலிந்தோரை இங்கு தின்று பிழைத்திடலாமோ? வலிமை உடையது தெய்வம் நம்மை வாழ்ந்திடச் செய்வது தெய்வம். மெலிவு கண்டாலும் குழந்தை தன்னை வேட்டி மிதித்திடலாமோ? தம்பி சற்றே மெலிவானால் அண்ணன் தானடிமை கொள்ளலாமோ? செம்புக்கும் கொம்புக்கும் அஞ்சி மக்கள் சிற்றடிமைப்படலாமோ? அன்பென்று கொட்டும் முரசே அதில் யாருக்கும் விடுதலை உண்டு. பின்பு மனிதர்கள் எல்லாம் கல்வி பெற்று பதம் பெற்று வாழ்வார். அறிவை வளர்த்திட வேண்டும் மக்கள் அத்தனை பேர்க்கும் ஒன்றாய். சிறியவரை மேம்படச் செய்தால் பின்பு தெய்வம் எல்லோரையும் வாழ்த்தும். பாருக்குள்ளே சமத்தன்மை தொடர் பற்றும் சகோதரர் தம்மை. யாருக்கும் தீமை செய்யாது புவி எங்கும் விடுதலை செய்யும். வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம்.
பயிற்றி பல கல்வி தந்து இந்த பாரை உயர்த்திட வேண்டும். ஒன்றென்று கொட்டும் முரசே, அன்பில் ஓங்கென்று கொட்டும் முரசே, நன்றென்று கொட்டும் முரசே, இந்த நானிலம் மாந்தருக்கெல்லாம்.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.